விலகல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நாம் தமிழர் கட்சியில அதிகமா பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா கட்சியில் இருந்தவர் தற்போது விலகி இருக்கிறார். seeman கட்சியில என்ன நடக்கிறது? தமிழ் தேசிய கொள்கையை பின்பற்றும் சீமானின் naam tamilar katchi அனைத்து தேர்தல்களிலுமே கூட்டணி அமைக்காமல் தனித்தே போட்டியிட்டு இருக்கிறது. வரும் சட்டமன்ற தேர்தலிலும் தனித்தே போட்டி என seeman அறிவித்து விட்டார். கடந்த சில காலமா நாம் தமிழர் கட்சியிலிருந்து கருத்து வேறுபாடு காரணமா முக்கிய நிர்வாகிகள் பலருமே விலகி வருகிறார்கள். கட்சிக்காக அனைத்தையுமே இழந்து விட்டதாகவும் seeman சர்வாதிகாரத்தனமாக கட்சியை நடத்துவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். முன்னதாக நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி மண்டல பொறுப்பாளர் பிரபாகரன், திருச்சி மண்டல பொறுப்பாளர் பிரபு, விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பூபாலன் ஆகியோர் கடந்த அக்டோபர் மாதம் கட்சியிலிருந்து விலகினார்கள். இதன் பிறகு விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சுகுமார், விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பூபாலன், விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் மணிகண்டன் ஆகியோருமே விலகிவிட்டார்கள். குறிப்பா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள முக்கிய நிர்வாகிகளும் அவர்களின் ஆதரவாளர்களும் விலகியது நாம் தமிழர் கட்சி வட்டாரத்துல ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கட்சியிலிருந்து விலகக்கூடியவர்கள் என்ன காரணம் சொல்கிறார்கள் அப்படின்னா, நாங்க சொல்வதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு ஆலோசனை கூட்டத்துல நாங்கள் முன்வைக்கக்கூடிய கருத்தை அவர்கள் செவிசாய்க்காமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை தற்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுபவர்கள் கூறி வருகிறார்கள். தற்போது நாம் தமிழர் கட்சியின் சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் அழகாபுரம் தங்கம் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலுமே பகிர்ந்திருக்கிறார். இது குறித்து சீமானிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். விருப்பம் இருந்தால் கட்சியில இருக்கலாம், இல்லைன்னா போய்விடலாம் அப்படின்னு சீமானே சொல்லி இருக்கிறாரு. அதற்கு சீமானும் விளக்கமுமே அளித்திருக்கிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகளை பார்க்கலாம்.
கட்சி ஏன் கட்சி? நீ இருக்கன்னா இரு, வெளியே போனா போடா, நீ பேச முடியாடா, வெளியே போடா நாயன்ட்டாரு. சாட்டைக்கு வரணும், அடிக்க ஓடி வரும்.
நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில போகணும் தான் சொல்லணும். ஏன்னா இது வெகு தூர பயணம். அதுல போயிட்டு அவர் சர்வாதிகாரியா இருக்கிறாரு அப்படின்னு போ, நீ போய் சர்வாதிகாரம் இல்லாத போய் இருந்துக்க, போய் உன்னை யார் வேணாம்.
கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சீமானின் தலைமை சரியில்லை அப்படின்னு குற்றம் சாட்டிவிட்டு அவர்கள் கட்சியிலிருந்து விலகுகிறார்கள். இது மட்டுமல்ல, கடந்த சில தினங்களாகவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தற்போது தமிழக வெற்றி கழகத்துல இணைந்து வருகிறார்கள் அப்படிங்கிற செய்திகளுமே வெளியாகி இருந்தது. இது குறித்து சீமானிடம் கேட்கப்பட்டது. அதற்கு ஒருவர் கூட நாம் தமிழர் கட்சியினர் இல்லை, இது பொய்யான தகவல் அப்படிங்கிறத seeman தெரிவித்திருந்தார். அதே நேரம் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் குறித்து seeman பேசக்கூடிய சில உரையாடல்கள் ஆடியோ வடிவில பொதுவெளியில பரவி வரும். இதுவுமே கட்சி நிர்வாகிகள் விலகலுக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனித்து போட்டின்னு சொல்லிட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் விலகுவது சீமானுக்கு பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தி இருக்கு.